தலைப்பு: ஆர்வமுள்ள சிறிய அணில். ஒரு காலத்தில் உயர்ந்த மரங்களும் நிறமுள்ள பூக்களும் நிறைந்த ஒரு பெரும் காட்டில் சாமி என்ற ஆர்வமுள்ள சிறிய அணில் வசித்து வந்தான். சாமியின் தோல் மெலிதாக இருந்தது. மேலும் எப்போதும் புதியதைக் காண ஆர்வமாகத் தேடிக் கொண்டிருந்த தனது ஜொலிக்கும் கண்களை வைத்திருந்தான். ஒரு சூரியன் கதிர்க்கும் காலை சாமி கிளையிலிருந்து கிளைக்கு தாவிக் கொண்டிருந்தபோது கீழே மண்ணில் ஒரே அடையாளத்தில் சிவப்பு பளபளப்பான பொருளைக் கண்டான். அது என்ன இருக்கும் என்று ஆச்சரியப்பட்டான். உடனே சாமி மரத்திலிருந்து கீழே இறங்கி அதை நெருக்கமாகக் காண விரைந்து ஓடினான். சாமி மண்ணை அடைந்தவுடன் அவன் ஓர் அழகான சிவப்பு விறகைக் கண்டான். இது அவர் இதுவரை பார்த்ததல்ல. ஆஹா, இது ஒரு சிறப்பு விரகம் என்று நினைக்கிறேன் என்று பெருமையுடன் கூறினான். அவன் அதை அவன் வீட்டிற்கு திரும்ப அழைத்துச் செல்ல முடிவெடுத்தான். சாமி அந்த விறகை மரத்தின் மேல் எடுத்துச் செல்லும்போது அவன் நண்பர் பெல்லா ப்ளூபேர்ட்டை சந்தித்தான். வணக்கம் சாமி, உன்னிடம் என்ன இருக்கிறது? பெல்லா கூவினாள். இது ஒரு சிறப்பு விரகம், நான் இதுவரை இது போன்ற ஒன்றை பார்த்ததில்லை என்று பெருமையுடன் கூறினான் சாமி. பெல்லா தனது தலை சாய்த்தாள். அது மந்திரமாயிருக்கும். அது உள்ளே ஒரு ரகசியத்தைக் கொண்டிருக்கலாம். அதை நடவு செய்து பாருங்கள் என்று கூறினாள். சாமி இது ஒரு அருமையான யோசனை என்று நினைத்தான். அவன் மிகுந்த கவனத்துடன் அவன் விரும்பிய மரத்தின் அடிப்பகுதியில் ஒரு சிறிய குழியைக் கண்டறிந்து சிவப்பு விறகை அங்கு எடுத்து வைத்து மென்மையான மண்ணால் மூடி அதை தன் சிறிய கைகளால் மென்மையாகத் தட்டினான். ஒவ்வொரு நாளும் சாமி மற்றும் பெல்லா அவர்கள் நடவிய இடத்திற்குச் சென்று பார்த்தனர். அவர்கள் மெல்லிய மழைத்துளிகளால் அதை நீரூட்டி அதற்கு பாடல்கள் பாடினர். நாட்கள் வாரங்களாக மாறின மற்றும் விரைவில் ஒரு சிறிய பச்சை முளைத்த செடி மண்ணிலிருந்து வெளியே வந்தது. பெல்லா, பாருங்கள், இது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சாமி மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டான். அந்தச் செடி உயரமாகவும் வலிமையுடனும் வளரும்போது அது மென்மையான பொன்னிற ஒளியுடன் ஜொலிக்க ஆரம்பித்தது. காட்டில் இருக்கும் அனைத்து விலங்குகளும் தங்கள் கண்களில் அவ்வளவு மந்திரமிக்க மரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு காலையில் சாமி எழுந்து பார்த்தபோது மரம் பொன் மரமாக பொன் மையமாக மாறியது. அதன் கிளைகள் மின்னும் இலைகளால் ஒளிர்ந்தன. மேலும் அதன் உச்சியில் சிறிய விளக்குகளின் போல ஜொலிக்கும் சிவப்பு விறகுகள் தொங்கின. காட்டின் விலங்குகள் அந்த பொன் மரத்தை பார்த்து வியப்புடன் நின்றனர். இந்த மரம் நம்மில் அனைவருக்கும் ஒரு செல்வமாக இருக்கும் என்று அறிவுள்ள பழைய ஆந்தை கூறினான். இதன் விறகுகள் எங்கள் வீடுகளுக்கு ஒளியையும் எங்கள் இதயங்களு வெப்பத்தையும் தரும். சாமியின் இதயத்தில் ஒரு வெப்பமான ஒளி உணர்ந்தான். அவன் தனது ஆர்வம் இவ்வளவு அற்புதமானதற்கு பாதை அமைத்திருப்பதில் பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தான். அதன் பின்பு அந்த பொன்மரமானது காட்டின் அனைத்து விலங்குகளுக்கும் மகிழ்ச்சி மற்றும் வியப்பைத் தரும் ஒரு இடமாக மாறியது. சாமிக்காக அவன் சிறிய கண்டுபிடிப்புகள் மிகவும் பெரிய சவால்களுக்கு வழிவகுக்கும் என்று அறிந்தான். முடிவு.